எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அதுக்கு நிகரான சேமிப்பு தானே நம்ம சம்பாதிச்சதுக்கே அழகு. அந்த சேமிப்பு பேங்க்ல போட்டு வச்சிருந்தா என்ன சிறப்பு? மிஞ்சி போனா ஒரு நாலு பர்சன்ட் வட்டி கிடைக்குமா? அதுவே ஒரு வாடகை வர வீடாவோ நாளை ஒரு நாள் வித்துட்டு நல்ல ப்ராஃபிட் பாக்குற மாதிரியான வீட்டு மனையாவோ இருந்தா காலரை தூக்கி விட்டுக்கலாம்ல. அப்படி ஒரு ஐடியாவை பத்தி தான் உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். சென்னைக்கு சவுத்ல ஜிஎஸ்டி ரோடு, ஓஎம்ஆர் ரோடு இருக்கு. இது ரெண்டுக்கும் எட்டு வழி சாலையாவும் பிளைஓவராவும் அண்டர் பாஸாவும் செம்ம ஃபாஸ்டா டெவலப் ஆயிட்டு இருக்கு. இங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டா உங்க முதலீட்டுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். குறிப்பா மண்ணிவாக்கம், மேற்கு தாம்பரம், குன்றத்தூர், கீழம்பாக்கம், சிங்கப்பெருமாள் கோயில், மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி, ஒரகடம் இந்த ஏரியாலாம் ஏகத்துக்கு டெவலப் ஆகுது. மெட்ரோ ட்ரெயின் வேலையும் வேகமா நடந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க இன்வெஸ்ட் பண்ற ஒவ்வொரு ரூபாயும் வேற எப்போதும் இல்லாத அளவுக்கு நல்லா பெருக சான்ஸ் இருக்கு. இங்க எல்லாம் நம்ம வேல்யூ ரியாலிட்டியில ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஆயிரம் ரூபாயில இருந்து வீட்டு மனைகள் கொடுக்கிறோம். பெரும்பாலும் மார்க்கெட்ல ஃப்ரண்டேஜ் இருபது அடி இருக்கிற மாதிரி தான் பிளாட் லேஅவுட் போடுவாங்க. சின்னதா இருந்தா நிறைய பிளாட் போடலாங்கிறது தான் அவங்க கணக்கு. ஆனா வேல்யூ ரியாலிட்டியில மினிமம் இருபத்தி நான்கு அடி ஃப்ரண்டேஜ் பார்வையா இருக்கிற மாதிரி லேஅவுட் போடுவோம். வீடு நல்லா பெருசா அமைப்பா இருந்தா நீங்க ஹாப்பி, நீங்க ஹாப்பினா நாங்களும் ஹாப்பி. இதுதான் எங்க கணக்கு. எங்க பிளாட் இருக்கிற ரோடு எல்லாமே முப்பதுல இருந்து நாற்பது அடி அகலம் இருக்கும். இது வரைக்கும் செவன்டி ஃபைவ் ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். எங்களோட குறைவான விலை, நிறைவான ப்ராஜெக்ட்கள் தான் இது வரைக்கும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிகமான கஸ்டமர்ஸ் போய் சேர்ந்திருக்கு. மனைப்பதிவோட முடியறதில்ல எங்க தொடர்பு. பட்டா வாங்கணுமா? பிளான் அப்ரூவல் வேணுமா? மனை ரீசேல் பண்ண போறீங்களா? இபி போஸ்ட் சம்பந்தமான உதவி தேவையா? நாங்க இருக்கோம். இன்னொரு புறம் வீடு விற்பனையிலையும் தனித்துவமா இருக்க முயற்சி செய்யறோம். கட்டி முடிச்ச ஆயிரத்தி இருநூறு சதுர அடி பிளாட்கள் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாயில இருந்து கிடைக்குது. எல்லாமே மெயின் ரோட் பக்கம் தான். அது மட்டும் இல்ல, பிளாட், வில்லா, வணிக பயன்பாட்டுக்கான இடம்னு வேல்யூ ரியாலிட்டியில எல்லாமே இருக்கு. H D F C, S B I, L I C, I D B I bank மாதிரி முன்னணி நிதி நிறுவனங்கள்ல வீட்டு கடன் வாங்க உதவி செய்யறோம். குறைவான சிபில் ஸ்கோர் இருந்தாலும் பரவாயில்ல, வருமான வரி வரம்புல வரலனாலும் பரவாயில்ல, எங்களோட நூற்றி ஐம்பதற்கும் அதிகமான பணியாளர்கள் உங்க தேவைகளை புரிஞ்சு உங்களுக்கு உதவ தயாரா இருக்கும். சொந்த வீடு, சேமிப்பு, முதலீடு எல்லாம் அனைவருக்குமான உரிமை. அதை நிஜமாக்குவதே எங்கள் கடமை.